Hello friends, welcome back KP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஆகஸ்ட் மாதம் மிக முக்கியமான 19ஆம் தேதி அன்னைக்கு ஆவணியுடைய 3ஆம் தேதி பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி மாத பௌர்ணமியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு தலைவிதி மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆவணி பௌர்ணமியை பற்றி ஒரு சில சிறப்புகளை சொல்லிடுறேன். முதல்ல அந்த சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி என்றாலே கோவில்கள்லேயும் வீட்லேயும் விளக்கேற்றி வழிபடுவதால் நிறைய நற்பலன்களை அடைய முடியும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் ஒரு சிறப்பு அடங்கியிருக்கு. அதை அறிந்து விரதமிருந்து இறைவனை வழிபட்டால் நன்மைகள் நம்மளை வீடு தேடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அதில் ஆவணி மாத பௌர்ணமி அற்புதமான நாள். திங்கக்கிழமையில் இந்த பௌர்ணமி வருவது கூடுதல் சிறப்பு. ஆவணி மாத பௌர்ணமியில் விரதமிருந்து விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் தீராத கடன்கள் நமக்கு தீரும். அதுக்கப்புறம் பணவரவு நமக்கு அதிகரிக்கும். அது மட்டுமின்றி ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஏற்றாற்போல் வழிபாடு செய்தால் மேலும் சிறப்பான பலன்களை பெறலாம். அந்த வகையில் திங்கக்கிழமை வந்திருக்கு. அம்பிகைக்கு 4 வண்ணங்கள் கொண்ட ஆடையை அணிவித்து மல்லிகை மலர்கள் சூட்டி அர்ச்சனை செய்து வைடூரி ஆபரணம் அணிவிக்க வேண்டும். நாட்டு சர்க்கரையால் அபிஷேகம் செய்து முக்கணிகள் கல்கண்டு பொங்கல் நெய் சாதம் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்வதன் மூலம் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வாங்க. பணவரவு அதிகரிக்கும். வாரக்கடன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு தீரும். கடன் தொல்லைகள் தீர்ந்து நன்மை பெறலாம். ஸோ இந்த மாதிரி வழிபாடு வந்து இந்த பௌர்ணமியில் செய்யணும் அம்பாளுக்கு. சந்திரன் மனதை ஆள்பவன் என்பதாலேயே பௌர்ணமியில் மனிதர்களுடைய மனதை போல கடல்லையும் மாற்றங்கள் ஏற்படும். ஸ்ரீ சக்கரநாயகியான ஆதி பராசக்தி 16 அம்சங்களாக பௌர்ணமி தினத்தில் மகா திரிபுர சுந்தரியாக அருள்பாலிக்கிறாங்க. இது ஒரு ஐதீகம். இந்த டைம் திங்கட்கிழமை பௌர்ணமி வருவது கூடுதல் சிறப்பம்சம். கிரகதோஷங்களை நீக்கவும் வெள்ளி சூனியம் ஏவல் போக்கவும் பௌர்ணமி வழிபாடு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது அவசியம். அம்மனை வழிபடுவது, சத்யநாராயணரை வழிபடுவது இந்த நாளில் கூடுதல் சிறப்பம்சம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு. கிரிவலம் என்பது மலையை வலம் வருதல் என்பதாகும். எந்த நாளில் கிரிவலம் செல்வதனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
திங்கக்கிழமை கிரிவலம் சென்றீங்கன்னா இந்திர பதவி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் சென்றீங்கன்னா கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கிரிவலம் சென்றீங்கன்னா கலைகளில் தேர்ச்சி முக்தி கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் சென்றீங்கன்னா ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் சென்றீங்கன்னா வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை கிரிவலம் சென்றீங்கன்னா உங்களுக்கு பிறவி பணி நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தீங்கன்னா சிவலோக பதவி கிட்டும். ஸோ இப்படி ஒவ்வொரு கிழமையில கிரிவலம் வருவதற்கேற்ப பலன் கிடைக்கும். அந்த வகையில் நீங்கள் கிரிவலம் மேற்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி எந்த கிழமையில் வருது, உங்களுக்கு என்ன பலன் வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரிவலம் வாருங்க. இப்போ நான் சொன்னல, இதன் மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு என்ன பலன் வேணும்ன்ட்டு. இப்போ திங்கக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியில் கிரிவலம் வந்தீங்கன்னா இந்திர பதவி கிடைக்கும். ஸோ இந்திர பதவி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வரக்கூடிய ஆவணியுடைய பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. ஏன்னா திங்கக்கிழமை வருதுல, அதனால் வந்துடுங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த ஆவணி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ இந்த ஆவணி பௌர்ணமியில் கிரகநிலைகள், கிரகமாற்றங்கள் இதனோட அடிப்படையில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்கள் உங்கள் ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து வீடியோ பாருங்கள். அதாவது மகர ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் மகனனா இந்த வீடியோ வந்து பாருங்கள். அதாவது ராசி லக்னம் வந்து மகரனா இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் வந்து இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கிரகநிலை இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் குரு ராகு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் வகரத்தோடு, சூரியன் சந்திரன் புதனு வகரத்தோடு இருக்கிறாரு. தொழிற்ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைந்ததோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன் இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாரும் பாராட்டப்படக்கூடிய வகையில் நடந்து கொள்கிற மாதிரி உங்கள் சூழ்நிலை அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமிக்கு பிறகு வரவை போல் செலவும் இருக்கும். அதனால் வரவுக்கேற்ப செலவு பண்ண வேண்டியது அவசியம். வரவு போல் செலவு இருக்குங்கிற இந்த டைமில் நாம் வரவுக்கேற்ப செலவு பண்ணும்போது பல ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். திடீர் கவலை ஏற்பட்டு நீங்கும். அந்த கவலை ஏற்படும் போது பொறுமையை இழக்காமல் இருங்க. எதிர்ப்புகளை சமாளிக்கும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிர்ப்புகளை சமாளிக்கும் போது உங்களுக்கு நிறைய மன ரீதியாக நீங்கள் பிரச்சனையை பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றம் காண்பீங்க. வியாபாரம் தொடர்பான முயற்சி வீண் முயற்சியாக இருந்தாலும் பின்னளவில் அதற்கான பலன் கிடைக்கும். அதனால் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பெருசாக எதுவும் யோசிக்க வேண்டாம், அப்படியே நார்மலாக போகிறது தான் நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூடுதல் வேலை சுமை இருக்கும். எப்படி செய்து முடித்து நல்ல பெயர் வாங்கி விடுவீங்க. அதனால் கூடுதல் பணி சுமை இருக்கும்போது அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும், நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகள் நீங்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குடும்ப ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு அதிர்ஷ்டம்தான். அப்புறம் பெண்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவும் உண்டாகும். அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முயற்சிகள் தாமதப்படும். அதனால் புது முயற்சிகள் எதுவும் இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்களும் இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை இந்த பௌர்ணமிக்கு பிறகு பெறலாம். புதிய ஒப்பந்தம் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோட ஆலோசனை செய்யுங்க. இது பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஆலோசனை பண்ணி இறங்குங்க. அப்புறம் அரசியலில் உள்ளவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவதற்கு சூழ்நிலை அமையும். ஸோ நல்ல நிலைக்கு உயர்த்தப்பட சூழ்நிலை அமையும் போது அந்த சூழ்நிலையை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாணவர்களுக்கு வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை இந்த பௌர்ணமிக்கு பிறகு படிக்கணும். அதுதான் நல்லது. விளையாட்டுகளில் கவனமாக இருக்கணும். விளையாட்டுகளில் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அடிப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். இதில் நட்சத்திர வாரியாகவும் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசி உத்திராட 2, 3 நாளில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் எதிலும் ஈடுபடாமல், அதாவது இந்த பௌர்ணமிக்கு பிறகு எதிலும் ஈடுபடாமல் ஒதுங்கி சென்றாலும் மற்றவர்கள் விடாமல் வம்பு கிளப்பாங்க. நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த சில காரியங்கள் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு கொஞ்சம் நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் ஒதுங்கி இருந்தாலும் வருவாங்க, இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வாக்குவன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வரும். அதுக்கப்புறம் வர வேண்டிய பணம் வரும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நாட்கள் இருக்குங்க.
அதுக்கப்புறம் அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலை காணப்படும். பணவரவு திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். இழுப்பறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அதிர்ஷ்டந்தாங்க. ஸோ ஒரு சில ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு ரிஸ்க் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, சனீஸ்வர சோத்திரங்களை சொல்லி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் இன்பம் உண்டாகும். ஸோ இதுதான் பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை முழுக்க முழுக்க மகர ராசிக்காரங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லப்பட்ட தாள்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதாவது இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தாள்கள் உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.